அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சார், இன்னொரு கேள்வி. இந்த சித்தர் சமாதின்னு சொல்கிறாங்க, அது வந்து மலேசியாலையும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. இந்த சித்தர் சமாதியில் போய் நம்ம வழிபடுறது முறையா, முறையான விஷயமா? அது வழிபட்டால் நம்மளுக்கு என்ன பயன் கிடைக்கும்?
சித்தருக்கு சமாதி எங்கேயுமே கிடையாது. சும்மானா கண்டவன் சேர்த்து போந்து பட்சத்துறதெல்லாம் சித்தர் சமாதி ஆகிடும். ஏன்னா சித்தனுக்கு உடலே அழியலை. இப்போ நான் செத்து போகிறேன், என்னுடைய உடல் அழியுது, அதுக்கு ஒரு சமாதி தேவைப்படுது, இந்த கட்டி வச்சுக்கிறேன். ஆனால் சித்தனுக்கு வந்து அவனுடைய உடல் அழியலை, அழியாதால அவனுக்கு சமாதி கிடையாது. இந்த ஜனங்க ஏமாளித்தனமாக சொல்லிக்குது. ஞானிகளுக்கு சமாதி உண்டு, மகான்களுக்கு சமாதி உண்டு, ஆனால் சித்தர்களுக்கு சமாதி கிடையாது. சித்தர்கள் வந்து மனிதனோட உறவாடுறவங்க கிடையாது. அவன் மனிதனை விட்டு தனித்து உறவாடுறவன். அவனுக்கு இரு அவனுக்கும் இறைவனுக்கும் தான் உறவு. இந்த மனிதனுக்கும் சித்தனுக்கும் உறவு கிடையாது. ஆனால் மனிதனுக்கு என்ன தேவையோ அதை அவன் எழுதி வச்சுட்டு போயிடறான். அந்த சமாதிகள், மகான்கள் சமாதிக்கு போகிறதால நல்ல காரியங்கள் நடக்கும். எப்படி நடக்கும்னா, அவங்க போன பாதை உனக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஒரு யோகத்தில் இருக்கிறோம், அந்த யோகத்தில் இருக்கிறவன் சமாதியில் போய் தியானம் பண்ணோன்னா அவனுக்கு நடக்கும். ஒன்றுமே தெரியாத கோயில் சுற்றுற மாதிரி சுற்றுறவங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது. காரணம்னா, நீ என்ன பாஷை பேசுகிறியோ அந்த பாஷை எனக்கு புரிஞ்சால் தானே நான் என்ன பண்ண முடியும். நீ எனக்கு புரியாத பாஷை பேசுனா நான் என்ன பண்ண உதவி பண்ண முடியும் உனக்கு? இந்த சமாதின்றது அப்படிப்பட்டது. சமாதிக்கு போகிறது தவறு இல்லை, மகான்களை வழிபடுறது தவறு இல்லை. ஏன்னா மகான்கள் உண்டு உலகத்துக்காக. பார்த்தீங்களா, இங்கே எந்த ஆசிரமம் உலகத்திலே கிடையாது. இது மாதிரி உலகத்திலே இது வரைக்கும் கட்டளை ஆகணும். அந்தந்த ஆசிரமத்தினுடைய குருவை மட்டும் கட்டிப்பாங்க, எல்லா மகானையும் கட்ட மாட்டாங்க. ஆனால் நம்ம எல்லா மகானையும் கட்டியிருக்கிறோம். இது காரணம் என்னன்னா, எல்லா மகானும் ஒரே பொருள், அந்த பேரொளி சிவத்தை நோக்கி போனவங்க தான். அதனால் அவங்கள வேற்றுமையே கிடையாது. நம்ம மனசில் தான் வேற்றுமை இருக்குது. அந்த வேற்றுமையை நம்ம கலைஞ்சிட்டோம்னா அவங்க எல்லாரும் ஒன்று தான்றதை நம்ம உணர்ந்துடுவோம். அதனால் இந்த மாதிரி செய்து வச்சுக்கிறோம். அதனால் சித்தர்கள் சமாதி அப்படின்றது இல்லை, மகான்கள் சமாதி நிறைய உண்டு. அந்த மகான்கள் சமாதி சமாதிக்கு போகிறதால உனக்கு பல நன்மைகளும் உண்டு. ஆனால் கொஞ்சம் வழி தெரிஞ்சு போனால் இன்னும் பலன் உண்டு.
பாவ கர்மம்னா என்ன? பாவ கர்மம்னா என்ன?
இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்க, கை கால்லாம் நல்லா இருக்குது, நல்லா வசதியாக இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒருத்தர் கை வரல, ஒருத்தர் கால் வரல, ஒருத்தரால் நடக்க முடியல, அவங்கள பார்த்து கேலி பண்ணுறீங்க. இது உங்களுக்கு உங்களுக்கு இப்போதைக்கு நல்லா இருக்கும், அடுத்த பிரிவில் அதை விட மோசமாக இருப்பீங்க. நீங்கள் யாரையுமே தாழ்த்தி பேசக்கூடாது, யாரையுமே உயர்த்தி பேச வேணும். எப்போ ஒருத்தனை உயர்த்தி பேசுகிறோமோ அப்போ இன்னொருத்தனை தாழ்த்தி பேசுவோம். அந்த உயர்வு தாழ்வு இருக்கக்கூடாது. மனிதன் அது மட்டும் இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும், அதை மட்டும் இருக்கணும், நல்லவனாக இருக்கணும். அதை தான் நம்ம பார்க்கணுமே தவிர பாவ கர்மாக்கள் மூணு விதமான பாவ கர்மாக்கள். ஒரு தாய் கணவனுக்கு தெரியாத, வீட்டுக்கு தெரியாத பாவம் பண்ணிடுறா. அது கல்யாணத்துக்கு முன்னாடியும் பண்ணுறா, பின்னாடியும் பண்ணுறா. அதே மாதிரி ஒரு தந்தை மனைவிக்கு தெரியாமல், தாய் தகப்பனுக்கு தெரியாமல் அவன் வந்து தீமைகளை செய்கிறான். இது ரெண்டாச்சு. இப்போ நான் என்ன பண்ணேன், எனக்கு தெரிஞ்ச பாவத்தை நான் பண்ணிக்கினேன். இப்போ மூணு விதமான பாவங்கள் மனிதனை வந்து சூழ்ந்துச்சு. இதுதான் மும்மலம்ன்றது. இந்த மூணு விதமான பாவம் மும்மலம்னு சொல்கிறோம். அதுதான் இந்த மும்மலத்தை ஒழிக்கணும். எப்படி ஒழிக்கிறது அப்படின்னா, எந்த உலகத்தில் பாவத்தை நம்ம பண்ணி இந்த பாவத்தை சுமக்கிறோமோ அதே உலகத்தில் புண்ணியத்தை பண்ணி அழிச்சிடணும். ஒரு பொருள் சேர்ந்துச்சு நம்மக்கிட்ட, அந்த பொருள் அழிச்சிடணும் நம்ம. அதை எங்கே எடுத்தோமோ அங்கேயே போட்டு அழிச்சிடணும். அப்போ உலகத்திலேருந்து தான் எடுத்தோம் நம்ம, அதை உலகத்தில் அழி உலகத்திலே எப்படி அழிக்கிறது அப்படின்னா, இப்போ ஒரு ஆளுக்கு பசியில் இருக்கிறான், சாப்பாடு வாங்கி கொடுத்தான். அவன் சாப்பிட்டு என்ன சொல்கிறான், இந்த புண்ணியமாக ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தாருப்பா, பசியாச்சுப்பா. இந்த வார்த்தை அந்த பாவத்தை அழிக்கும். அப்போது செயல்கள் இப்படி இருக்கணும். இப்படி இருந்தால்தான் அது அழியும். செயல்கள் இல்லாத மேலே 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 நம்ம சேர்த்துக்கணும், பணம் வேணும், பிள்ளைக்கு வேணும், பேரனுக்கு வேணும், பேத்திக்கு வேணும்னு சேர்க்கும்போது பாவம் வம்சா வம்சத்துக்கு தொடர்ச்சியாக வந்துக்கினே இருக்கும். அதை அழிக்கணும்னா இதுதான் வழி.
இன்னொரு கேள்வி சாமி, தன்னை இழப்பது பெரிதா, தன்னை குருவிடம் இழப்பது பெரிதா?
ஆ ம்
அப்படி இழந்தவர்கள் நிலையும் செயலும் எப்படி இருக்கும்?
தன்னை இழப்பது சரியா, குருவிடம் இழப்பது சரியா?
ம்.
தன்னை இழப்பது ஒருத்தன் போதையில் இருக்கிறான், அவன் தன்னை இழந்துட்டானா தன்னை உணர்ந்துட்டானா? அது வரைக்கும் நல்லா போனான் சாமி, நல்லா போனான், சரக்கு வாங்குற வரைக்கும் நல்லா தான் இருந்தான், தெளிவாக இருந்தான்.
ஆ.
சரக்கு அடித்ததுக்கப்புறம் அவன்கிட்ட இருந்த ஏதோ ஒரு பொருள் போயிடுச்சு.
ம்.
இப்போ அவன் நேராக போனோம் கோணமாலாம் போகிறான். அப்போ இப்போ தன்னை இழந்துட்டானா என்ன பண்ணிட்டான்?
அ. தன்னை மதுக்கிட்ட இழந்துட்டானா?
இழந்துட்டான், எங்கேயோ ஒரு இடத்துல இழந்துட்டான்.
அ.
எங்கேயோ ஒரு இடத்துல இழக்கிற கூட்டம் தான் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. குரு கிட்ட இழந்தவன் ஒரே புள்ளியில நின்றுடுவான்.
இழந்து ஆ. ம்.
இந்த தன்னை இழந்த கூட்டம் இன்னைக்கு ஒரு பொருளுக்காக சரக்கு அடிச்சுட்டான் இழந்துட்டான், நாளைக்கு கஞ்சா அடிக்கிறேன் இழந்துடுவான். இன்னைக்கு இவர்கிட்ட இழந்துட்டான், இவர் போயிட்டாரு, நாளைக்கு இன்னொருத்தர்கிட்ட இழந்துடுவேன். இது எப்படிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னா, இது வேற மாதிரி சொல்லலாம், சொல்ல வேண்டாம், சரிங்களா? அப்போ தன்னை இழக்கணும். யார்கிட்ட இழக்கணும்னா குரு கிட்ட மட்டும்தான் இழக்கணும்.
ம்.
அந்த தன்னை இழக்கிறதுனா என்னன்னா, நான் என்ற ஆணவத்தை இழக்கணும். அதனால தான் குருவை பார்த்தவொடனே சாஷ்டாங்கமாக அவர் காலில் போய் விழணும். யார் விழுவா? நான் என்ற நினப்பு இருந்தால் விழ முடியுமா?
தன்னை இழந்தவன் தான். ம்.
விழ முடியாத. ரோட்டில் போகிறவங்கிட்ட இருக்கும் விழ முடியுமா? விழ முடியாத. அப்போ ஒரு குரு கிட்ட மட்டும்தான் சாஷ்டாங்கமாக தெய்வமே நீ தான் எனக்கு எல்லாத்தையும் வழிகாட்டணும் போய் வரும். அப்போ அங்கே என்ன அழியுது? நான் என்ற அந்த கர்வம் அழிஞ்சு போச்சு எனக்கு,
அவர் காலடியில எல்லாமே அழிஞ்சு போச்சு.
எல்லாம் போட்டேன். என்னைக்கு வந்து முதல் முதலாக பார்த்து நீயே தெய்வம்னு உபதேசம் கொடுக்கும்போது கையில் வச்சிட்டாரோ அன்னைக்கு அவர் உள்ளே வந்துட்டார்.
ம்.
அவர் வெளியே இல்லை, உருவம் தான் வெளியே இருக்குது. அவரும் எனக்குள்ள வந்துட்டார். எப்போ வந்தாரு? என்னைக்கு அவர் தொட்டு கையை வச்சு கலையை கொடுத்துட்டாரோ அன்னைக்கே எனக்குள்ள அவர் வந்துட்டார். என்னைக்கு அவர் எனக்குள்ள வந்தாரோ அன்னைக்கே எனக்குள்ள நானுன்ற அந்த கர்வம் வாங்கி போச்சு. அன்னைக்கே நான் அவருக்கு அர்ப்பணம் பண்ணிட்டேன், எல்லாத்தையும் அர்ப்பணம் பண்ணிட்டேன்.
ஆணவம்
உடல் பொருள் ஆவி மூன்றையும் தானம் வாங்கி எங்கள் சத்குருவே அப்படின்னு அவருக்கு தானம் கொடுத்துட்டேன்.
இங்கே சத்குரு
அப்போ தன்னை இழப்பது எதுன்னா இதுதான் சாமி. நான் என்ற அந்த ஆணவத்தை கர்வத்தை இனிமேல் நான் ஒண்ணுமே இல்லை, நாங்கள் குழஞ்சி போகிறதான். தண்ணி தண்ணி கூட போய் சேர்ந்த உடனே எப்படி எல்லாம் பிரித்து பார்க்க முடியாத எல்லாம் ஒன்றா சேருதோ அந்த மாதிரி குரு கிட்ட போய் நான் இல்லை, எனக்கான அடையாளம் ஒன்றுமே இல்லை, நாங்கள் போய் கரைஞ்சிடணும். அவன் தான் சாமி உண்மையான சீடர். அதுதான் தன்னை மறைப்பது, தன்னை உணர்வது, தன்னை கரைப்பது, எப்படி வேணா சொல்லிக்கலாம்.
தன்னை இழப்பது. ம்.
மற்ற எல்லாம் உலக வாழ்க்கையில தன்னை இழக்கிறவங்களாம் இருக்கிறான். பொண்ணு பொண்ணு பொண்ணுன்னு ஓடுறான், பொருள் ஓணுன்னு ஓடுறான், பணம் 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 ஓடுறான், சொத்து சொகன்னு ஓடுறான், எல்லாம் அவன் ஒன்று ஒன்று எழுந்துன்னு போகிறான். எதை எடுத்துட்டான்? அவன் வாழ்க்கை இழந்துனுக்கிறான்னு தெரியாது. ஏதோ ஒன்று அடைய போய் எதை விட்டான்? தன்னோட வாழ்க்கையில விட்டுட்டான். தன்னோட ஆயுளே குறைஞ்சின்னு போகுது. ஆனால் நோக்கம் பெருசாக இருக்கும் அவனை பொறுத்த வரைக்கும். ஆனால் அடைஞ்சிட்டான் அது போதும் நின்ற முடியுமா? அதுக்கு அடுத்த ஓட்டம்னு ஒன்று இருக்கும்.
அப்போ குருநாதருக்கு முன்னாடி என்ன பண்ற, இந்த ஓட்டத்தை முதல்ல நிறுத்துறாரு. டேய் நீ இதுக்கெல்லாம் வரல, இதெல்லாம் வந்து ஒரு தொடர்கதை. ஒன்று இன்னைக்கு ஒன்று போதும்னுவ, குழந்தைக்கு பால் போதும், வளர்ந்து வந்து சாப்பாடு போதும் அப்படின்னு ஒன்று ஒன்றா தேடியும் போகிற மாதிரி போயினே இருக்குண்டா. அந்த ஓட்டத்தை முதல்ல நிறுத்து. முடிவான ஒன்று இது போதும், இது கிடைச்சிட்டா இதுக்கப்புறம் உனக்கு ஒன்றுமே தேவைப்படாத ஒன்று காட்டுறேன் உனக்கு. அந்த ஒரு பொருளை நீ அடைஞ்சிட்டேன்னா நீ தேட வேண்டியது ஒன்றுமே இல்லை அப்படின்னு யார் ஒருத்தர் நிறுத்தாரோ அவர் தான் சாமி குரு. அப்படிப்பட்ட ஒரு குரு கிட்ட தன்னை இழக்கணும். அது மட்டும்தான் தன்னை இழக்குது, மற்றதெல்லாம் வெளிவேஷம். அப்படி இழந்துட்டான் அந்த குருவை தவிர வேற இன்னொரு காலை பிடிக்கவே முடியாது. அந்த குருவுக்காக எதை ஒன்றா இழக்கிறதுக்கு தயாராகிடுவான். தன்னையே இழந்தவன் எதையும் இழக்க தயாரிப்பான் சாமி. தன்னை இழக்காதவன் எதையுமே இழக்க மாட்டான். எல்லாமே ஓணும் ஓணும் ஓணுன்னுவான். அப்போ அவன் செயலே காட்டி கொடுத்தான், எல்லாம் எனக்கு ஓணுன்னா அவன் முதல்ல தன்னையே இழக்கலப்பா. அவன் யாரை இழந்துட்டான்? குருவையே இழந்துட்டான். குரு என்ன சொன்னாரு? தன்னை இழந்துடணும்னாரு. ஆனா குருவை இழந்துட்டான்.
ஆமா.
ஏன்னா தானுன்ற எண்ணம் முன்னாடி நிற்குது. இதுதான் சாமி. அப்போ யாருக்கிட்ட இருக்கணும்னா குரு கிட்ட தன்னை இழந்துடணும். தன்னை இழந்துட்டா அப்பதான் அந்த குருவோட கலை அவங்களுக்கு கை கொடுக்கும்.
ம்.
தானுன்ற ஒரு எண்ணம் இருக்கிற வரைக்கும் பாடம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, ஞானம்ன்றது கை கூடாது.
ம்.
அப்போ குரு கிட்ட தன்னை அர்ப்பணம் பண்ணிடணும். செத்தவங்களுக்கு அர்ப்பணம் பண்ற மாதிரி தன்னை அர்ப்பணம் பண்ணிடணும்.
அர்ப்பணமா தர்ப்பணமா சாமி அது?
செத்தவங்களுக்கு பண்ணா தர்ப்பணம், குரு கிட்ட பண்ணா அது அர்ப்பணம்.
ஆ. அர்ப்பணம்.
அர்ப்பணம். அங்கே போய் நீ எள்ளு தண்ணியெல்லாம் இறக்க வேணாம்.
ம்.
நெஞ்சகமே கோவில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சின நீர் நீர் ஆட வாராய் பராபரம் என்றார். பராபரத்தை கூப்பிடுறாராம்.
ம்.
எப்ப என் நெஞ்சத்துல உன்னை கோயிலை கட்டி வச்சுக்கிறான், வந்து உக்காரு. நெஞ்சகமே கோவில் நினைவே சுகந்தம். என் நினைப்பெல்லாம் எப்படி இருக்குதுன்னா மனமா இருக்குதான். அப்படின்னா என்ன அர்த்தம்? சதா இறைவனை பத்தி சிந்திக்கிறேன், அந்த சிந்தனைக்கு தான் மனம் வரும். அப்போ நெஞ்சகமே கோவில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சள் நீர். எப்போ மஞ்சள் தண்ணி அதெல்லாம் சந்தனம்லாம் கரைச்சி வச்சிருக்கேன். எது? அன்பு. நீ வந்து உக்காரு, உன்னை நான் குளிப்பாட்டி நீராட்டுறேன், உனக்கு அபிஷேகம் பண்றேன். எல்லாம் எங்க இருக்குது? வெளியே புறத்தே ஒண்ணுமே இல்லை, எல்லாம் அகப்பூசை பண்றாரு.
அகத்துல போஷன்.
நெஞ்சகமே கோவில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சள் நீர் வாராய் பராபரமே. எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன்பா, நீ எப்போ வந்து உட்கார போற அப்படின்னு காத்துனுக்கிறார். யாரு? தாயுமானவர். அதை போல ஒரு ஒரு குருவுக்கும் நாம காத்துன்னு இருக்கணும். அப்பா எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டோம்பா, ரெடி பண்ணின்னு இருக்கிறோம்பா வச்சு சொல்லணும். ரெடி பண்ணிட்டா பரவாயில்லையே, நமக்கு உடனே வந்துடுவாரு. ரெடி பண்ணின்னு இருக்கிறோம்பா, எப்படி எப்படியோ இருந்த மனசு அதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு நீ வந்து உட்கார அளவுக்கு நான் பண்ணிக்கினே இருக்கிறேன்.
நீ வந்தா வாசமலர்லாம் போடுற அளவுக்கு என் மனசை சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். அதில் இப்போ தேவையில்லாத சிந்தனைகள் எதுவுமே இல்லை. சதா உன்னை பற்றியே சிந்திக்கிறேன். அந்த சிந்தனைகள்லாம் மறு நறுமலர் மாதிரி வாசனையாக வருது. அன்பால் மஞ்சள் நீர்லாம் வச்சிட்டோம்பா, நீ வந்து உக்காஞ்சா போதும், உன்னை நான் அபிஷேகம் பண்ணி ஆரத்தி எடுத்து நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு பராபரத்தை கூப்பிட்ற மாதிரி நாம் நம்ம குருநாதரை கூப்பிடணும். அந்த அளவுக்கு இந்த மனம் பக்குவப்படணும். பக்குவப்படுமா சாமி?
ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம். வீட்டை சுத்தம் பண்ணுறதுக்கே படாத பாடுபடுறோம், டெய்லி பெருக்கிறோம். ஆனால் குப்பை வந்துனே இருக்குது.
பக்குவப்பட்டாலும் திருப்பி வே- அங்க வந்து இழுத்து இழுத்து வெளியே ரோட்ல விடுது, நடு ரோட்ல விடுது.
ஆ வருது. அந்த மாதிரி இது வந்து ஒரு பாசி மூடின குளம். பாசின்றது நாமெல்லாம் ஆசைப்பட்டு போட்டதில்லை. தண்ணின்னு ஒன்று இருந்தால் இதெல்லாம் வரும், இயற்கை அது. ஆனால் இயற்கையை அப்படியே விட்டுடவும் முடியாது. முழுசாக எடுக்க முடியலனா கூட டெய்லி ஒரு கல் எடுத்து எடுத்து போட்டுக்கினே இரான். ஏதோ உன் செயல் நடந்துனே இருக்குது. அந்த செயலோட பிரதிபலனா கொஞ்சமாச்சும் பாசி விலகி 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 நீ யாருன்ற அந்த தண்ணி காட்டிக்கினே இருக்கும். இல்லை பாசி ஃபுல்லாக மூடிச்சுன்னா நீ போய் அது முன்னாடி நின்னா கூட உன்னை பிம்பத்தை அது காட்ட போகிறதில்ல. அப்போ நீ யாருன்னு தெரியணும்னா முதல்ல கல் தூக்கி போட்டுக்கினே இரு, பாசி கலைஞ்சினே இருக்கும். சரி, நீ போகிறப்போது நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோ. புரியுதா? விதி வசத்தால் உன்னால் அது சுத்தமாக முடிக்க முடியாமல் கூட போகலாம். ஆனால் உன்னோட முயற்சியை கை விட்டுறாத. கல் போட வந்தேன், ஆனால் இப்போ என்ன பண்ணி நிற்கிறேன்? உலகத்தோட இயற்கை, உலகம் தன்னை மறக்க வச்சிரும். எதுக்கு வந்தோமோ அந்த வேலையை செய்ய மறக்க வச்சிரும். இப்போ நிறைய பேர் அப்படி தாங்கிறாங்க. சாமி எங் போயினே இருக்கிறேன், எங்கே போகிறேன்னு தெரியாது போகுது, போகிறதுக்கு தான் கிளம்புனேன். நல்லா பாடம் பண்ணுறாங்க சாமி. அந்த அந்த நினைவுகள் மாறுது, அந்த சிந்தனைகள் மாறுது. அதுதான் பாடம். மாற்ற வச்சிடணும். சதா எது பின்னாடியே ஓடி இருந்த நம்மளை இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியலப்பான்னு நிற்க வைக்குதுல்ல, அதுதான் பாடம். அல்லும் பகலும் அறிவோடு இருப்போருக்கு சொல்லும் பொருளும் சுமைதான் பராபரமே. சொல்லும் பொருளும் சுமையா இருக்குதான். சொல்லும் பொருள் எங்க இருக்கும்? மனசு சதா எதையோ ஒரு பொருளை அசை போட்டுக்கினே இருக்குதான். சொல்லும் பொருளும் சுமைதான் பராபரமே. யாருக்கு சுமை? அல்லும் பகலும் அறிவோடு இருப்போருக்கு. எப்போ அறிவோடு யார் இருப்பா? அல்லும் பகலும். அல்லும் பகலும் இருக்க முடியுமா அறிவோடா? கொஞ்ச நேரம் இருக்கிறதே பெரிய விஷயமாகுது. காற்றுல ஆடுகிற அலை மாதிரி நம்ம மனசு சதா அலைபாயுது. ஆனால் அல்லும் பகலுமா இரவும் பகலுமா அறிவோடு இருக்கணுமா. அவங்களுக்கு சொல்லும் பொருளும் சுமைதான் பராபரமே.
அப்போ நாம் கூட அந்த மாதிரி அல்லும் பகலும் அறிவோடு இருக்கிறதுக்கான முயற்சி பண்ணுறதுனால தான் இந்த மாதிரி நினைவுகள் சமயம் அதை நினச்சேன் இதை நினச்சேன் இதெல்லாம் இப்போ நினைக்க முடியல, எல்லாம் மறந்து போச்சு அப்படின்றது காரணம் எங்கே போயிடுச்சு? அப்போ மனசு சதா எதையோ பிடிச்சி தொங்கி இந்த மனசு இப்போ எல்லாத்தையும் விட்டுது, விட ஆரம்பிச்சிச்சு. ஆ அப்போ ஐயாவோட நோக்கம் இப்போ படிப்படியாக நிறைவேறுது. அவர் சாட்டி எடுக்கலை, ஒன்றுமே எடுக்கலை, பாடத்தை கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு கம்முன்னு உக்காந்துட்டாரு. ஆனால் அந்த பாடம் நம்மளை துவைக்காம துவைக்குது. ஒரு அழுக்கு போனோம்னா கல்லில் போட்டு அதில் போட்டு துவைச்சா தானே போவோம். ஆனால் எதையும் போடலை. அந்த பாடம் உட்கார இடத்துல உட்கார வச்சு நம்மளை சுத்தப்படுத்திக்கினே இருக்குது. அதோட விளைவு தான் நல்லா பாடம் பண்ணவங்களுக்கு கூட இப்படியெல்லாம் நிலை வரும். சொல்லற சி சிந்தனை இல்லாமல் ஒரு நிலைக்கு போய் கொண்டு போய் நிற்கும். அப்போ நம்ம பக்குவப்பட்டுக்கினே வரோம். ஒன்றுமே இல்லாமல் ஜீரோவில் போய் நிற்கணும். அந்த ஜீரோவில் போய் நிற்கிறதுக்கு இப்போதுலேருந்து நம்ம தயாராகி அந்த நோக்கத்துக்காக நிறைவேறினே இருக்குது. இது மொத்தமாக நின்றுடும். மொத்தமாக நின்னா என்ன ஆகும்? அவனுக்கு உதவுவேன், இங்கே இருக்கிறவங்களை யாருக்கும் நான் உதவ மாட்டேன். இப்போவே ஏற்கனவே அப்படி தான் ஆகிட்டோம். அம்மா கிட்ட போனால் ஏதாவது கொடுப்பாங்க, இல்லை டெய்லி போனாச்சும் பண்ணுவாங்க, எதுவும் கொடுக்கலனா கூட எப்படி மாகிற ஏதாகிறமா கேட்டுனாச்சும் இருந்தாங்க. இப்போ எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணவே மாட்றாங்க இப்போ. ஏன்னா அம்மா வேறு மாதிரி ஆகிட்டாங்க. அவங்களுக்கு உண்மை புரிஞ்சு போச்சு. பொண்ணையும் மூலியம் காப்பாற்றுக்காக நான் வரல, என்னை காப்பாற்றுக்காக நான் வந்தேன். அதை மறந்துட்டேன் இவ்வளோ நாள். ஆனால் அதிர்ஷ்டவசமாக குறுக்குல வழியில் ஒருத்தர் வந்து, ஏய் நீ இதுக்காக வந்து வரல, வேற ஒன்றுத்துக்காக வந்தேன்னு மாணிக்க வாசகர் குறுக்குல வந்த மாதிரி நமக்கும் குறுக்குல வந்து ஒருத்தர் மடம் மாற்றி விட்டுட்டாரு.